ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் தொழிலில் இந்த 10 விஷயங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் எது? வெற்றிக்கான முடிவை சீக்கிரம் எடுப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 விஷயம் சொல்கிறேன். இந்த 10 விஷயங்களில் உங்களுக்கு என்னென்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக சொல்லுங்கள். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு டைலரிங் workல் ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சலிக்காமல் தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு சிலருக்கு ஸ்டிச்சிங் வந்து அவ்வளோ ரொம்ப ரொம்ப பிடிச்சி செய்வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு ஸ்டிச்சிங்கை விட நான் ஒரு நாள் ஃபுல்லும் கட் பண்ண சொன்னால் நான் எவ்வளோ ப்ளவுஸ் வேணாலும் எத்தனை ப்ளவுஸ் வேணாலும் கட் பண்ணுவேங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்குது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் அசால்ட்டாக நான் பட்டன் கட்டிடுவாங்க. ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் கட்ட சொன்னால் கூட நான் அசால்ட்டாக கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாலாவது விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சி பட்டன் கட்டுறதை விட எனக்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்தாலும் நான் சலிக்காமல் செய்வேன். ஏன்னா வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கில் நமக்கு அதிக வருமானங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்குங்கும் போது நம்ம வந்து பட்டன் கட்ட தேவையில்ல, கட் பண்ண தேவையில்ல, நமக்கு ஈஸியாக அசால்ட்டாக எனக்கு எவ்வளோ ஆல்ட்ரேஷன் ஒர்க் டெய்லி வந்தாலும் நான் சலிக்காமல் செய்வேன் அப்படின்னு ஒரு சிலருக்கு இருக்கும். அதே ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ப்ளவுஸை விட ப்ளவுஸ்லாம் வந்து அக்யூரேட்டாக தைக்கணும், எனக்கு இதை விட எனக்கு சுடியோ லாங் ஃப்ராகு இதே போல் தைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், விருப்பம் அதிகம். மாடல் மாடலாக சுடி தைக்கணும், லாங் ஃப்ராக், பட்டு பாவாடை சட்டை இதே போல் தைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஒரு சிலர் எனக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் இதே போல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்டிச் பண்ண பிடிக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. இதே போல் நம்ம படிப்படியாக சொல்லிகிட்டே போகலாம். இப்போ ஒவ்வொருத்தர் மனசுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுலேயும் எனர்ஜிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸை விட இதே வந்து மாடல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டிசைன் டிசைனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுமையான மாடல் மாடலாக பொழுதுனிக்கும் தைச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அசால்ட்டாக டிசைன் ப்ளவுஸ் ஒரு சிலருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ப்ளவுஸ் கூட தைச்சிடலாம் மாட்டுக்கு, டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினைப்போம். அதை சர்வசாதாரணமாக ஈஸியாக வந்து தைச்சி முடிச்சிருவாங்க. அதில் அதிக வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதே போல் இருக்கிறப்ப எல்லா விஷயத்தையும் நம்ம பிடிச்சு செஞ்சோம் அப்படின்னாவே, இப்போ பிடிக்காத விஷயத்தையும் நம்ம பிடிச்சு செஞ்சோம் அப்படின்னாவே டைலரிங் தொழிலில் நமக்கான வெற்றிங்கிறது சீக்கிரம் வந்துடும். அப்போ நம்ம எப்படிங்க இந்த அல்லாத நம்ம சேர்த்து நம்ம பிடிச்ச மாதிரி மாற்றுறது, டைலரிங் ஒர்க்கை விருப்பத்தோடு நம்ம அனைத்துமே வந்து பட்டன் கட்டுறதா இருந்தாலும், ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக இருந்தாலும், ப்ளவுஸாக இருந்தாலும், மாடல் ப்ளவுஸாக இருந்தாலும், சுடியாக இருந்தாலும், அல்லது ஸ்கூல் யூனிஃபார்மாக இருந்தாலும் எல்லாமே நமக்கு பிடித்தவாறு எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு எந்த வேலையுமே குறைத்து எடை போடக்கூடாது. டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் ஒரு 10 விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 10 ஒர்க்கையுமே நம்ம குறைத்து எடை போடக்கூடாது. ஒன்று ஒன்றுலேயும் நமக்கு வருமானங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அப்போ வருமானங்கிறது கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுவோம். அப்போ ஆல்ட்ரேஷன் ஒர்க்கில் அதிக வருமானங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதுவும் நமக்கு ஒரு தொழில் தான். அப்போ நம்ம ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு வாங்கி நம்ம செய்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு சிலர்கிட்ட பாக்கி தர மாதிரி இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து வாங்கி செய்யாதீங்க, அதை தான் நான் சொல்வேன். இதே வந்து கையில் அமௌண்ட்டு தர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தாராளமாக செய்யலாம். நமக்கு புது துணியை விட எனக்கெலாம் அவசர நேரத்தில் கையில் அமௌண்ட்டே இல்லாதப்போ கூட கையில் எந்த அமௌண்ட்டுமே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருப்பேன். அதே டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு யாராவது வந்து நைட்டி அடிக்கிறதோ அல்லது புடவை வந்து ஓரடிக்கிறதோ ஏதாவது சின்ன சின்ன கிழிஞ்ச துணி தைக்கிறதாலேயோ அப்போ நமக்கு திடீர்னு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் டக்குன்னு ஒரு அமௌண்ட்டுங்கிறது கிடைச்சிரும். அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம குறைத்து எடை போடவே கூடாது. சுடி தைச்சாலும் அதுலேயும் நமக்கு ஒரு சுடி தைச்சிங்க அப்படின்னா லைனிங் சுடினா 300 ரூபா 350 ரூபா கிடைக்கும். அது இல்லாத ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைச்சோன்னா 200 ரூபா, ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கு 100 ரூபா. இதே போல் டைலரிங் ஒர்க்கில் சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு வருமானங்கிறது ஒவ்வொரு துணிக்கும் நம்ம தைக்கிற முறையை பொறுத்து ஒவ்வொரு வேலைக்குமே நமக்கு அமௌண்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அப்போ இதே போல் தொழிலை நம்ம வெறுக்காமல் நமக்கு பிடிச்சி இன்ட்ரெஸ்ட்டாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். ஒரு சில தோழிகள் சொல்கிறது என்ன அப்படின்னா, டைலரிங் ஒர்க்கில் என்னால் வந்து ஆர்வமாக எந்த வேலையுமே செய்ய முடியல. ஒரு சில தூண்டுகோல் இருந்தால் தான் அந்த ஒர்க்கில் வந்து நம்ம பண்ண முடியுமா? எதனால் என்னால் வந்து ஆர்வமாக செய்ய முடியல, அது எனக்கு பிடிச்ச மாதிரி செய்ய முடியல, ஏதாவது சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. நான் தைக்கணும்னு நினச்சாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் என்னால் மிஷினில் அதிக நேரம் தைக்க முடியல, ஆர்வமாக செய்ய முடியல, டைலரிங் ஒர்க்கில் நான் நினச்ச இலக்கை என்னால் அடைய முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம திட்டமிடணும். திட்டமிட்டு அன்னன்னைக்கு நம்ம பகுதி பகுதியாக சிறுக சிறுக பிரிச்சுக்கிங்க வேலையை. நம்ம மொத்தமாக வந்து எப்பையும் நம்ம நீங்கள் சேர்த்து வச்சு இப்போ ஒரு 2 ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, 2 ப்ளவுஸ் தானே இருக்குது, நம்ம நாளைக்கு தைச்சிக்கலாம், அல்லது ஒரு 3 ப்ளவுஸ் தானே இருக்குது, நம்ம சேர்த்து தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் நம்ம மனசில் வரவே கூடாது. அன்னன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகளை 2 ப்ளவுஸாக இருந்தாலும் உங்கள்கிட்ட 3ஆக இருந்தாலும் நீங்கள் சிறுக சிறுக செஞ்சு பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம துணியே கசக்கும் பொழுது கம்மியாக கொஞ்சமாக துணி கசக்கிற வேலை இருந்தால் நம்ம ஈஸியாக நம்ம துவைச்சி முடிச்சிட முடியும். இதே பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக ஒரு வாரம் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வேலை நமக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். அப்போ நமக்கு அந்த சோம்பேறித்தனங்கிறது வந்துடும். அச்சோ இவ்வளோ துணி எப்படி நம்ம துவைச்சி முடிக்க போகிறோம், இதுக்கு பார்த்தாவே நமக்கு ஒரு மலப்பாயிடும். அன்னை பொழுதே நமக்கு சரியாக போயிடும், நம்ம உடம்பும் டயர்டாகிடும். அதே அன்னன்னைக்கு நம்ம சிறுக சிறுக செஞ்சோம் அப்படின்னாவே நமக்கு எந்த ஒரு சோர்வும் சோம்பலும் வரவே வராது. அதே போல் தான் டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிறுக சிறுக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் அசால்ட்டாக ஒரு நாளைக்கு 2 2 ப்ளவுஸும் தைச்சி பாருங்கள். ஈஸியாக உங்களால் மாதம் 60 ப்ளவுஸ் நீங்கள் ஈஸியாக தைச்சி முடிக்க முடியும். அதே போல் நீங்கள் சிறுக சிறுக நம்ம திட்டமிட்டு நீங்கள் நல்ல எந்த வேலையாக இருந்தாலும் சரி திட்டமிட்டு அன்னன்னைக்கு செஞ்சு பாருங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு ஈஸியாக தெரியும். முதல்ல நீங்கள் திட்டமிடுங்க. நமக்கு எத்தனை ப்ளவுஸ் வந்து இருந்தாலும் நம்ம எத்தனை நாட்களில் நம்ம முடிக்கணும், இத்தனை நாட்குள்ளே நான் இத்தனை ப்ளவுஸ் நான் தைச்சி முடிப்பேன், திட்டமிட்டு செய்யுங்க. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா மிஷினில் நீங்கள் தைக்கும் பொழுது சோம்பேறித்தனங்கிறது நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் என்ன பண்ணிவிடுவோம், நமக்கு சோம்பேறித்தனங்கிறது மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணும் பொழுது சோம்பேறித்தனம் வரும்பொழுது ரெஸ்ட் எடுக்க மட்டும் போயிடாதீங்க. நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போயிட்டீங்க அப்படின்னாலும் நம்மளால் நமக்கு பிடிச்ச தொழிலை விருப்பத்தோடு நம்ம செய்ய முடியாது. இப்போ அந்த சோம்பேறித்தனம் வரும்பொழுது ஒரு 5 நிமிஷம் மட்டும் யோசித்து பாருங்கள். நம்ம இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறதுனால நமக்கு என்னென்ன விளைவுகள் வரும், இதனால் என்னென்ன இழப்புகள் வரும், அப்போ இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது. நம்ம டைலரிங் workல் நிறைய நம்ம லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த சோம்பேறித்தனம் வரும் பொழுது நீங்கள் யோசித்து பார்க்கும் பொழுது அப்போ நீங்கள் எதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள், இதில் நான் நிறைய சாதிக்கணும் சம்பாதிக்கணும், உங்களுக்குள்ள ஒரு இலக்குகள்ங்கிறது வச்சுக்கிங்க. அப்படி நீங்கள் யோசிக்கும் பொழுது அந்த சோம்பேறித்தனம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு ஓட ஆரம்பிக்கும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இன்றைக்கி நீங்கள் ஒரு 4 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைக்கலான்னு நீங்கள் முடிவெடுத்திருப்பீங்க. அதே நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி 4 ப்ளவுஸ் தானே இருக்குது, நம்ம மொத்தமாக சேர்த்து தைச்சிக்கலாம், இது என்ன கம்மியான வேலை தானே நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நம்ம மனசில் தோணும் 10 நாளையில் செய்ய வேண்டிய வேலையை நம்ம 3 நாளில் நம்ம தைச்சி ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து வச்சு ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கும். இப்போ ஒரு 10 நாளில் செய்ய வேண்டிய வேலையை 3 நாளில் செய்ய முடியும், கண்டிப்பாக முடியும், ஒரு சிலரால் முடியும். இப்போ 10 நாளையில் நான் செய்ய வேண்டிய வேலையை 3 நாளில் செஞ்சிடலான்னு நான் தள்ளி தள்ளி ஒரு வாரம் போட்டுட்டு வரேன்னு வச்சுங்க. ஒரு 7 நாள் ஒரு 1 வீக் வந்து மிஷினில் அதிகமாக உட்காராத ஒன்று மட்டும் 1 2 தைச்சிட்டு அசால்ட்டாக விட்டுட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு நான் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு சில டைம் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும், கண்டிப்பாக வந்து மொத்தமாக சேர்த்து தைச்சிடலாம். ஆனால் எல்லா நேரமும் அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகவே ஆகாது. ஏன்னா வந்து நம்ம மொத்தமாக சேர்த்து வைக்கும் பொழுது நமக்கு என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக ப்ரெஷர், அதிக வந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் நமக்கு இப்போ நீங்கள் வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இதே போல் நடந்திருக்கும். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து எங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு டோட்டலாக அனைத்து ப்ளவுஸுக்குமே ஆள் வருவாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ப்ளவுஸ் வாங்கி வச்சுருக்கீங்களோ டோட்டலாக ஆள் வருவாங்க. சிறுக சிறுக தைச்சிருந்தோம்னா நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துருக்க முடியும். எனக்கு வேணுங்க உனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து வரும் பொழுது அப்போ நம்ம மிஷினில் அதிக நேரம் தைக்க தொடங்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து நம்ம தள்ளி போட்டுருவோம். வீட்டில் கரெக்டான ஒரு டைமுக்கு நம்மளால் சமைக்க முடியாது. பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள் எல்லாமே பெண்டிங் ஆகும். மிஷின்லேயே தான் நம்ம உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருப்போம். இதனால் என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ப்ராப்ளம் வரும். அப்போ வீட்டில் உள்ளவங்க கரெக்டான நேரத்துக்கு நம்ம சமைக்கலைன்னா அதுக்கு சண்டை வரும். பார்த்திங்கன்னா ஏன்னா இந்தந்த வேலை இப்படி இப்படியே பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டுவாங்க, கஸ்டமர் ஒரு பக்கம் திட்டுவாங்க. அப்போ நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடும். எதுக்குடா இந்த ஒர்க் வந்து நம்ம கற்றுக்கிட்டோம், எதுக்குடா இந்த வேலை நம்ம செய்கிறோம், இந்த வேலையே எனக்கு பிடிக்கல, இந்த தொழிலையே நான் விட்டுறலான்னு நினைக்கிறேன், அப்படிலாம் நீங்கள் சிந்திச்சிருக்கீங்களா என்னைக்காவது? அதே போல் வீட்டில் தைக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம் நடந்திருக்கும். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எனக்குலாம் நிறையா டைம் இதே போல் நான் நினச்சது உண்டு. கண்டிப்பாக வந்து ரொம்ப அதிக ப்ரெஷர் வரும்பொழுது நான் கன்ஃபார்ம் அப்படிலாம் நினச்சிருக்கேன். ஆரம்ப கட்டத்திலலாம் நான் நிறைய டைம் அதே போல் நினச்சிருக்கேன். வீட்டில் ஒரு பக்கம் ப்ராப்ளமாக இருக்கும், கஸ்டமர் துணி கொடுங்க துணி கொடுங்கன்னு ரொம்ப நச்சரிப்பாங்க. அப்போ வீட்டில் ஒரு பக்கம் திட்டு வாங்கணும், கஸ்டமர்கிட்ட ஒரு பக்கம் திட்டு வாங்கணும். அப்படிலாம் இருந்ததுனால என்னால் கரெக்ட் டைமுக்கு கஸ்டமருக்கும் ஸ்டிச் பண்ணி தர முடியல, வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் ப்ராப்ளம் இருந்தது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அதை சின்ன சின்னதாக பகுதியாக பிரித்து இந்தந்த வேலையை நீங்கள் நான் இத்தனை ப்ளவுஸ் வந்து இத்தனை மணி நேரத்துக்குள்ளே தைப்பேன், காலையில் இத்தனை ப்ளவுஸ் தைப்பேன் அப்படின்னு வீட்டு வேலையும் இதையும் நம்ம கலந்து கலந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வேலை உங்களுக்கு ரொம்ப வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் மிஷினையே நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம திட்டமிட்டு செய்யாதனால தான் நமக்கு டைலரிங் ஒர்க்கில் இவ்வளோ ஒரு கஷ்டங்கிறது வருது. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து டைலரிங் ஒர்க்கில் எனக்கு பிடிக்கலைங்க இந்த ஒர்க் அப்படின்னு ஒரு சிலர் வந்து ஒரு நாளைக்கு நான் ஒரே ப்ளவுஸ் தான் தைக்கிறேன், ரெண்டே ப்ளவுஸ் தான் தைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அவங்களுக்கு தாங்க இப்போ நான் மெயினாக வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா திருப்தி அடையவே அடையாது. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் கற்றுருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நல்லா கற்றுக்கிட்டவங்களா இருந்தாலும் சரி, அந்த ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து மன திருப்தி ஆகிற வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக வந்து பார்த்து பார்த்து நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில மிஸ்டேக்குங்கிறது கண்டிப்பாக வரும். அதில் பிரித்து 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 நம்ம செய்யும் பொழுது திருப்தி அடையவே மாட்டோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டைலரிங் ஒர்க்கில் ஒரு நாளைக்கு அப்படியே டென்ஷன் ஆகிடும். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே ஒரு வழி ஆகிட்டமே, ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கவே இத்தனை மணி நேரமாக, 4 மணி நேரமாக இப்படிலாம் தைச்சா நமக்கு டைலரிங் ஒர்க்கில் எப்படி என்ன பண்ண முடியும், இந்த ஒர்க்கே பிடிக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தோணும். அதேமாரி தோணவே கூடாது. நீங்கள் எந்த ஒர்க்காக இருந்தாலும் 100% நம்மளால் மிஸ்டேக்கே இல்லாமல் எந்த ஒர்க்கையுமே செய்ய முடியாது. சின்ன சின்ன மிஸ்டேக்குங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ அந்த இடத்துல நமக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படின்னா நம்ம பதட்டம் பயம் இருக்கவே கூடாது. நீங்கள் டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் கற்றுக்கிட்டு சக்ஸஸ் அடையணும், எனக்கு உடனே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒதுக்கி வைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதட்டத்தையும் பயத்தையும் விட்டு ஒதுக்கி வைக்கணும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம். இதே வந்து டைலரிங் ஒர்க்கில் வெற்றி அடைஞ்சவங்களுக்கு என்னையே எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த வெற்றி நமக்கு கடைசி வரைக்கும் நிலைக்கணுங்கிற ஒரு பயம். இந்த பயத்தாலேயே தான் நம்ம ஒன்று ஒன்றுலையும் நம்ம தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கோம். பயங்கிறது நம்ம மனசில் வந்துடுச்சுன்னா நம்ம செய்கிற தொழிலில் நம்ம வெற்றி அடையவே முடியாது. அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சிலர் வந்து டைலரிங் ஒர்க்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே வந்து பார்த்திங்க நம்ம வீட்டில் உள்ளவங்க நமக்கு ஒரு தூண்டுகோலாக ஆறுதலாக வந்து நீ என்ன வேஸ்ட்டாக அப்படி இருக்கியே, இப்போ நம்ம ஒரு சோம்பேறித்தனமாக ஒரு சோர்வாக இருக்கோம், ஒரு படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் வீட்டில் உள்ளவங்க ஒரு சிலர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெஸ்ட்டே எடுத்தாலும் ஏன் வேஸ்ட்டாக இருக்க துணி தைன்னு யாராவது உங்கள் வீட்டில் உள்ளவங்க நம்மள ஒரு தூண்டுகோல் பண்ணியிருக்காங்களா, ஒரு உற்சாகப்படுத்தியிருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தைச்சாலும் தைக்காட்டினாலும் அதை அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஆனால் கஸ்டமர் வந்து யாரும் வீட்டில் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கஸ்டமர் வந்து அவங்க வந்து இதே போல் நீ தைக்க முடியலையே உன்னால், இப்படி துணியெல்லாம் திருப்பி கொடுங்க அப்படிலாம் கேட்கும் பொழுது அப்போ மட்டும் வீட்டில் உள்ளவங்க உன்னால் முடிஞ்சால் வாங்க வேண்டியதானே, இல்லைனா எதுக்கு இந்த டைலரிங் வேலை செஞ்சிட்ருக்க, இந்த ஒர்க்கை ஸ்டாப் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க அதுக்கெல்லாம் வந்து சத்தம் போடுவாங்க. ஆனால் ஒரு தூண்டுகோல் பண்ண மாட்டாங்க. இதே போல் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நிறையா வீட்டில் உன்னால் முடியும், நீ இன்றைக்கி எத்தனை ப்ளவுஸ் தைச்சேன்னு யாராவது உங்கள் வீட்டில் கேட்டிருக்காங்களா, தினமும் கேட்டிருக்காங்களா யாராவது எத்தனை ப்ளவுஸ் தைச்சு டைலரிங் ஒர்க்கில் இன்றைக்கி எவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படின்னு யாரும் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா யாரும் வந்து கஸ்டமர் எதுவும் சத்தம் போடக்கூடாதுன்பாங்க. அப்போ நமக்கு ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தூண்டுகோலாக சரியான ஒரு நமக்கு வந்து ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய ஆட்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா டைலரிங் ஒர்க்கில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்னும் நிறையா சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம். உங்களுக்கு லக்காக யாராவது அப்படி உங்கள் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லுவேன் டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, 10 இது சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 10லையுமே எவ்வளோ வருமானங்கிறது இருக்குது பாருங்கள். அப்போ சுடியாக இருந்தாலும் ப்ளவுஸாக இருந்தாலும் ஷர்ட்டாக இருந்தாலும் எல்லாமே நமக்கு வருமானம் தான். அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்தணும். அதுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா பெண்கள் வந்து டைலரிங் ஒர்க்கே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே அவங்க திட்டமிட்டு செய்யாதனால தான். அவங்க எதுவுமே பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சாங்க அப்படின்னா அந்த திட்டமிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் அவ்வளோ நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. நிறையா பேர் வந்து நான் முயற்சியை நீங்கள் பண்ணலன்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்க நிறையா டைம் முயற்சி பண்ணிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ அலாரம் வச்சுட்டு படுக்கிறீங்கன்னா இன்றைக்கி எப்படியாவது நம்ம கஷ்டப்பட்டாவது ஏந்திரிச்சு ஆகணும். டைலரிங் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், 4 மணி 4:30க்கெலாம் ஏந்திரிச்சு பாருங்கன்னு. அப்போ நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எப்படி ஒரு நாள் 4:30க்கு எழுந்திருப்பீங்க, மறுநாள் ஒரு 5 மணிக்கு எழுந்திருப்பீங்க, அதுக்கு அடுத்த நாள் 5 மணி ஏன்னா 5:30க்கு எழுந்திருப்போமே. அப்புறம் மறுநாள் என்ன நினைப்போம், கஷ்டப்பட்டு எழுந்திருப்போம் மொதல் நாள், அப்புறமேலுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சு பார்ப்போம், முடியல அப்படின்னா அப்புறம் ஈக்குவலாக அப்புறம் எப்பயும் போலேயே 6 6:30 இதே போலே தான் கண்டினியூ பண்ணிகிட்ருப்போம். அதை வந்து நம்ம பிளான் பண்ணி நம்ம ரிஸ்க் எடுக்கணும். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நம்ம நானாக இருந்தாலும் சரி தான், இப்போ என்னை மட்டும் நான் இதாக பேசலை, நானாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில்னு கற்றுக்கும் பொழுது அதில் ரிஸ்க் எடுக்கணும். இப்போ நம்ம இவ்வளோ இது கஷ்டப்படும் பொழுது தான் நம்ம வந்து சாதிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு சிலர் நினைக்கலாம் டைலரிங் ஒர்க்கு ரொம்ப கஷ்டம் போ, அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலையை இத்தனை இவ்வளோ வேலை நம்ம செஞ்சால் தான் நம்மளால் அதில் சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வேலையில் நானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் வந்து மிஷினில் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு வந்து பண்ணுறதை விட்டுறலாம் நம்ம செவனேன்னு, என்னத்துக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து சத்தம் போடுறாங்க, அதில் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இடுப்பு பெயின் வேறு வருது, வீட்டு வேலை ஒரு பக்கம், குழந்தைங்கள ஒரு பக்கம் பார்த்துக்கணும், இதிலெல்லாம் சேர்த்து இந்த வேலையும் நம்ம செஞ்சிகிட்டு இருக்கணுமா அப்படின்னு நானும் ஆரம்ப கட்டத்தில் நினச்சேன். அப்போ ஒரே ஒரு வாரம் மட்டும் நான் மிஷினில் உட்காந்து தைக்காமே இருந்தேன். வர கஸ்டமர்ட்டையும் வேலை வாங்காமல் ஒரு வாரம் மட்டும் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை விட்டுறலான்னு நான் ட்ரை பண்ணும் பொழுது தான் அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டத்தை விட நமக்கு பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. இப்போதைக்கு சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒவ்வொரு பெண்களுமே வந்து சம்பாதிக்கணும். அப்போ அந்த ஒரு வாரம் நான் தைக்காத இருந்ததுனால எனக்கு கை நிறைய வந்த வருமானம் என்னை விட்டு போகும் பொழுது அப்போ தான் எனக்கு நினச்சிது, இந்த கஷ்டத்தை விட, துணி தைக்கிற கஷ்டத்தை விட பணம் இல்லாமல் நமக்கு வருமானம் இல்லாமல் ஒரு கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் எவ்வளோ வசதி வாய்ப்போடு இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் ரொம்ப வசதியாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களை போய் நம்ம எதிர்பார்க்கும் பொழுது நம்ம மனசுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கும். அவங்க பிறரை நம்ம எதிர்பார்த்து வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டமான வாழ்க்கைன்னு சொல்லுவேன். நம்ம ஒரு 100 ரூபாயாக இருந்தாலும் 200 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சம்பாதிச்சு நம்ம அதில் அந்த வருமானத்தில் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம ஒரு துணி வாங்குறதா இருந்தாலும் புடவை வாங்குறதா இருந்தாலும் அதில் நீங்கள் பண்ணி பாருங்களேன், யார் பிறரை நம்ம எதிர்பார்த்து வாழ தேவையில்ல. அப்போ துணி தைக்கிறது ஒரு கஷ்டமே கிடையவே கிடையாது. டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம பணம் இல்லாமல் கஷ்டப்படுறதுக்கு, வருமானமே இல்லாத பிறர் கையை பார்த்து நம்ம கஷ்டப்படுறதுக்கு இதில் நம்ம கஷ்டப்படுறதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. அதனால் நம்ம எப்பவும் வந்து நம்ம பிடிச்சி இந்த எதாக இருந்தாலும் சரி, பிடிக்கலன்னு மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த 10 விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, எது எது பிடிக்குமா பிடிக்காதான்னு கேட்டேன். எனக்கு வந்து இதில் இன்னமும் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது எனக்கு இந்த 10 இதில் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ்க்கு கொக்கி கட்டுறதும் பட்டன் கட்டுறதும் தாங்க. தைக்கிறது கூட ஈஸியாக தைச்சிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணுறது ஈஸியாக தைச்சிருவேன், டிசைன் ப்ளவுஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் அந்த ப்ளவுஸ்க்கு அதுவும் இந்த பட்டன் ப்ளவுஸ் பட்டன் வச்ச ப்ளவுஸ் வருது பாருங்கள், அதில் தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ப்ளவுஸுக்கு வந்து காஜா எடுத்து பட்டன் கட்டி கை எம்மிங் கழுத்து எம்மிங்லாம் பண்ணுறதுக்குள்ளே 2 ப்ளவுஸ் தைச்சிடலாம். அவ்வளோ ஒரு டைம்ங்கிறது அது எடுக்கும். அதனால தான் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிறதுனால தான் நான் மிஷின் காஜாவுக்கு கொடுத்துட்றது. அப்போ நம்ம 10 ரூபா கொடுத்து நம்ம ஒரு 10 ப்ளவுஸ் பட்டன் வச்ச ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் மிஷின் காஜாவில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. ஏன்னா வந்து ஒரே இடத்துலையே நம்ம உட்காந்து நம்ம பண்ணும் பொழுது அந்த ஒரு ஒர்க் மட்டும் எனக்கு கொஞ்சம் சிரமமாக தெரிஞ்சு, மித்தபடி எனக்கு எல்லாமே இன்ன வரைக்கும் சரி, நான் டோட்டலாக எல்லா ஒர்க்கையுமே நான் பிடிச்சி தான் செய்கிறேன். ஒரு சிலர் கேட்குறீங்க ஆரி ஒர்க் வந்து பண்ணுங்களான்னு, நான் வந்து ஆரி ஒர்க் வந்து பண்ணுறது கிடையாது. இப்போ மித்தபடி நான் சொன்னது ஸ்கூல் யூனிஃபார்ம்லேருந்து சுடியிலேருந்து blouse, model blouse, design blouse எல்லாமே ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து நான் போனது கிடையாது. அதனால் உங்ககிட்ட சொல்லிடணும்ல, ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ் வந்தால் நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ்க்கு 700 ரூபா 600 ரூபா இப்படி நான் அமௌண்ட் வாங்கிக்குவேன். ஏன்னா ஒரு சில தோழிகள் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், அதனால தான் இந்த விளக்கம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து ஒரு சிலர் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வாழ்க்கையில் எனக்கு எந்த விஷயமுமே இன்ன வரைக்கும் நல்லதாக நடந்ததே கிடையாதுங்க. நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்கு தோல்வியும் அவமானமும் தான் அதிகம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஷன் குழப்பத்தில் இருந்தாலும் நம்மளால் ஒரு தொழிலில் ஈடுபாட்டோடு செய்ய முடியாது. நீங்கள் வந்து டைலரிங் workல் நான் வெற்றி அடையணும், எனக்கு வந்து சீக்கிரமாக வந்து நான் அதுவும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா மன வலிமை, நம்ம அனைவருக்குமே சேர்த்து சொல்கிறேன், மன வலிமை உள்ளவர்கள் எப்பயும் வந்து வருத்தப்பட்டு நம்ம நேரத்தை ஒதுக்கவே கூடாது. நம்ம எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப தைரியசாலியாக இருக்கணும். ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுல குறை சொன்னாலும் சரி, வீட்டில் உள்ளவங்க ஏதாவது சொன்னாலும் சரி, நம்ம மன வலிமையோடு தைரியமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நைட்டு தூங்க போகிறீங்க, ஆனால் நிறைய வந்து டென்ஷன் குழப்பம்தான். தூக்கமே ஒரு சிலருக்கு நம்ம வராமல் ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கும், திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும், நிறைய ப்ராப்ளங்கள். இந்த ப்ராப்ளங்கள் குழப்பங்கள் இதே போல் இருந்தது அப்படின்னா ஒர்க்கில் நம்ம தொடர்ந்து செயல்பாடு எதுவுமே பண்ண முடியாது. அதனால் எப்பயுமே வந்து நம்ம டைம் வந்து நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பொன்னான நேரமாக வந்து மாற்றிக்கணும். அப்போ தான் நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ நாளையிலேருந்து நம்ம கடினமாக நேரத்தை வீணடிக்காமல் கடினமாக உழைக்கணும் அப்படின்னு நான் உங்கள் மனசில் நினைங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றங்கிறது கண்டிப்பாக நடக்கும். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு முற்றுக்கட்டையாக ஒரு தடையாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வெற்றிக்கு தடையாக இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த சோம்பேறித்தனம் தான். இந்த சோம்பேறித்தனத்தை நம்ம தூக்கி ஓரம் கட்டிட்டோம் அப்படின்னாவே நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு 90% வெற்றி அடைஞ்ச மாதிரிங்க. இந்த சோம்பேறித்தனம் தான் நம்ம வெற்றியை தடுத்துக்கிட்டே இருக்குது. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா ஒரு ஆர்வமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு சோம்பல்ங்கிறது வந்துடுது. அப்போ தான் வந்து நம்ம டைலரிங் workல் தள்ளி தள்ளி நாளை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நாளை தள்ளி தள்ளி போடும் பொழுது என்ன ஆகுது, நமக்கு உள்ள வேலைகள் அனைத்துமே வந்து பெண்டிங் ஆகிடுது. அதனால் நம்ம இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து மட்டும் நீங்கள் மீண்டு வந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக டைலரிங் workல் சீக்கிரமாக உங்களாலையும் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிடித்த மூவி பார்க்கும் பொழுதோ அல்லது நமக்கு பிடித்த மிக மிக பிடித்த ஒரு சீரியல் பார்க்கும் பொழுதோ நமக்கு அந்த சோம்பேறித்தனங்கிறது வரவே வராது. பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க்குன்னு வந்து நம்ம தைக்கும் பொழுது தான் அந்த சோம்பேறித்தனம் மெயினாக வரும். மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்க்கும் பொழுது கன்ஃபார்ம் வந்து அந்த சோம்பேறித்தனம் வரவே வராது. அவ்வளோ ஒரு உற்சாகமாக எதையுமே பார்ப்போம். அப்போ அந்த சோம்பேறித்தனங்கிறத நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து எத்தனை மடங்கு உயரத்துக்கு நம்ம போக முடியும், கொஞ்சம் நம்ம யோசித்து பார்ப்போமே. அப்போ கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வெற்றிக்கு தடையாக இருக்கிறது இந்த சோம்பேறித்தனம், சோம்பல் தான். இந்த ரெண்டு விஷயத்தையும் போக்கிட்டோம் அப்படின்னாவே டைலரிங் workல் நான் சொன்ன இந்த 10 விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. எதாக இருந்தாலும், ப்ளவுஸாக இருந்தாலும், சுடியாக இருந்தாலும், ஷர்ட்டாக இருந்தாலும், பாவாடை சட்டையாக இருந்தாலும், லாங் ஃப்ராக்காக இருந்தாலும், டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலும் எதுவுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. நாங்கள் பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்தாலும் சரி கண்டிப்பாக வாங்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது பாக்கி சொல்கிறவங்க கிட்ட வாங்காதீங்க.
மற்றபடி கையிலேயே அமௌண்ட் வர மாதிரி இருந்தால் நீங்கள் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கும் வாங்கி செய்யும் பொழுது அப்போ தினசரி உங்களுடைய வருமானம் ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாவாவது வர மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய் கண்டினியூவாக வர மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆர்வங்கிறது அதிகமாகிடும். இந்த டைலரிங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஆர்வங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிட்டாலும் உங்களால் அதிக ப்ளவுஸ் வந்து தைக்க முடியாது. அப்போ ஆர்வத்தோட விருப்பத்தோடு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு வருமானமும் அதிகம் வரும். டைலரிங் ஒர்க்கில் நீங்கள் 100% உங்களால் சக்ஸஸும் ஆக முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த 10 விஷயமும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த இதில் வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சி நீங்கள் இந்த ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.